மகராஜுக்கு, முக்தானந்த சுவாமி மகராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய பரம கருணையால் இந்த மாதம் 25ஆம் தேதியிலிருந்து காஞ்சன்காட்டில் அகண்டநாம வேள்வியில் கலந்து கொள்ளும் மகாபாகியத்தை பகவான் கொடுத்தார். அதே போல் பஜனை நாம சங்கீர்த்தனங்கள் பஜனை பண்ணுவதற்கும் 28ஆம் தேதி பகவான் ஒரு வழியை கொடுத்தாங்க. மக்களெல்லாம் ஆனந்தமயமாக இருந்தார்கள். அதே போல் சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து ஒரு சுவாமிஜி ஒரு சுவாமி வந்திருந்தார். அவரும் ரொம்ப அன்போடு இருந்தார். அதே போல் என்ன ஒரு அத்வைதத்தை பற்றியும் பகவத்கீதையில் உள்ள இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமான பயனுள்ள ஒரு பயணமாக இருந்தது. எல்லோரும் எழுச்சியோடு ராமநாமம் சொன்னார்கள். அதில் பலன் நடந்தது. என்ன, நாங்கள் அர்மோனியம் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த ஆள் வர முடியல. அதனால் பகவான் என்ன பண்ணிட்டார், காஞ்சன்காடு அர்மோனியமே நமது சச்சிதானந்த சுவாமி அவர்கள் யூஸ் பண்ண அந்த பெரிய பெட்டி, பாம்பே பெட்டின்னு சொல்லுவாங்க, டபுள் ரீடு இருக்கும், அந்த பெட்டியே கொடுத்துட்டாங்க. சுவாமி கருணையோடு சொன்னாங்க, உங்கள் பசங்கள்லாம் நல்லா இது பண்ணாங்க பஜனை, அதே போல் நாம சங்கீர்த்தனங்கள் நல்லா பண்ணாங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே போல் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த இது அர்மோனிய பெட்டி கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டுமில்லை, சொன்னார், சொல்லும்போதே சொன்னார், பழைய பெட்டி இல்லைன்னா புது பெட்டி நான் வாங்கி தரேன் காணிமடத்துக்கு அப்படியே நான் சுவாமி திருவடியில் நாங்கள் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பெரிய பெரிய மகாத்மாக்கள், பெரிய ஞானிகள், ரிஷிகள் அங்கே வர்றவங்கள்லாம் வாச பெட்டி அது நமக்கு கிடச்சிருக்கு. இதான் பகவானுடைய கருணை, தவப்பயன் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்கிறேன். அதேபோல் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்கிற பெருமானுடைய திருவடியையும் வேண்டுகிறோம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாவது, ஒரு நாள் இல்லை, 72 மணி நேரம் 3 நாட்கள் அங்கே தங்கி இருந்து நீங்கள் சாதனை பண்ணுங்கள். போங்க, சுவாமிக்கு கடிதம் எழுதுங்க அப்படின்னா இப்போ நமக்கு சாமி வைகுண்ட பதின்னு சொல்லியிருக்கார். அதனால் சாமியே காசு கொடுத்து இன்னொருவர்கிட்ட கொடுத்து நீ அவரை கூட்டிகிட்டு போங்க சொல்லி மாதாஜிட்ட மந்திர உபதேசம் வாங்கணும் அப்படின்லாம் சுவாமி செய்த ஒரு பெரிய பரம கருணை. இன்றைக்கி முக்தானந்த சுவாமி மகராஜ் ரொம்ப பக்கத்திலே வச்சுக்கிட்டார். அதான் இருக்குங்க, பக்கத்தில் தான் இருக்கணும்.
அதே போல் அவர் உள்ளே போகும்போது டீ சாப்பிட போகிறதுக்கு எங்கள் 3 பேர் சவுத் ஆப்பிரிக்கா சாமியும் அடியனையும் நேற்று கூட நான் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது அவங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு நினச்சிருந்தேன். சுவாமி கூப்பிட்டார், காலைல டிஃபன் வடை நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லி. இந்த ஒரு பாக்கியம் பகவானுடைய அந்த காலத்தில் பகவானுக்கு அங்கேருந்து கேட்டுக்கு வெளியே இருந்து சத்தம் போடுவாராம், யோகிராம் இது பப்பா ராமதாஸ் மாதாஜி கிருஷ்ணாபாய்க்கு ஜெய் ஓம்னு சொல்லுவாராம். அப்படி இருந்த காலகட்டத்தில் இருந்த பகவானுக்கு கொடுக்குற ஒரு இது நமக்கு கொடுக்கல, பகவான் யோகி ராம் சுரத்குமாருக்கு கொடுத்ததாக, காணிமடம் மந்திராலயத்துக்கு கொடுத்ததாக நினைத்து நாங்கள் ரொம்ப ஆனந்தப்பட்டோம். அதுபோல் அவர்களுக்கும் கவரில் போட்டு ரூபாயெல்லாம் கொடுத்துருக்காங்க, புக்கு கொடுத்தாங்க, அதே போல் அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க. இப்படி இதுவரையிலும் எந்த காலத்திலையும் அவங்க செய்ததில்லை. அவ்வளவு ஒரு அனுக்கிரகம் பகவானுடைய கருணையால் இது கிடச்சிருக்கு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிந்து கொள்ளுங்க. அதனால் காணிமடத்துக்கும் வாருங்க. காணிமடமும் சச்சிதானந்த சுவாமி தான் அடிக்கல் நாட்டார். 35 ஆண்டுகளாக வெளியே வராத சாமி வந்து காணிமடத்தில் அடிக்கல் நாட்டினார். அதுக்கு அடுத்தால கும்பகலசம் அடியும் முடியுமாக இருந்து பண்ணார். கும்பகலசத்தை பாம்பேயில் ஸ்பெஷலாக செய்ய செய்து அதை அங்கே பூஜையில் வச்சு நாங்கள் 2 பஸ்ஸில் சந்திரா அண்ணாச்சி அவர்களுடைய தலைமையில் இல்லை 2 பஸ்ஸில் போனோம், போய் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு முன்னே பகவானுடைய திருவடி வந்தது. ஏன்னா காஞ்சங்காட்டுக்கும் நமக்கும் பெரிய தொடர்பு என்பதை இவங்க அருமனைப்பட்டிக்காரன் வரல, சுவாமி அந்த ஹார்மோனிய பெட்டியே குத்தி கொடுத்தார். இன்னும் நான் என்பது நிச்சயமாக ஹார்மோனியம் வாசிக்கணும்னு எனக்கு ஒரு பெரிய வைராக்கியம் வந்தாச்சு. நிச்சயமாக வாசிப்போம், அது பஜனைகளில் அந்த பெட்டி யூஸ் ஆகும் என்று கூறி இதற்கெல்லாம் மூல காரணம் பகவான் யோகி ராம் சுரத்குமார். யோகி ராம் சுரத்குமார் கருணை தான் நம்மளை ட்ரெயினில் போக வச்சிருக்கு, ட்ரெயினில் வர சொல்லியிருக்கு என்று கூறி கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேணும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.